நீலகிரி மாவட்டம் உதகை முள்ளிக்கொரை அப்துல் கலாம் ஆதரவற்றோர் இல்லத்தில் உள்ள முதியோர்களிடம் நடைபெறவுள்ள பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024 முன்னிட்டு 100% வாக்களிப்பதன் அவசியம் குறித்து மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மு அருணா இந்திய ஆட்சிப்பணி அவர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி வாக்காளர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் அனைத்து பகுதிகளிலும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக இளம் வாக்காளர்கள், முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நடைபெறவுள்ள பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என்பதனை வலியுறுத்தியும் அவர்களிடையே வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று உதகை முள்ளிக்கொரை அப்துல் கலாம் ஆதரவற்றோர் இல்லத்தில் உள்ள 81 முதியோர்களிடம் நடைபெறவுள்ள பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தியும் அவர்களிடையே வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் இல்லத்தில் உள்ள அனைத்து முதியோர்களும் வாக்காளர் விழிப்புணர்வு உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். பின்னர் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் முதியோர்களின் கலை நிகழ்ச்சிகளை பார்வையிட்டனர். இந்நிகழ்ச்சியில் தேர்தல் விழிப்புணர்வு பொறுப்பு அலுவலர் ஆவின் பொது மேலாளர் மருத்துவர் ஜெயராமன், மாவட்ட சமூக நல அலுவலர் பிரவீனா தேவி, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலர் சோபனா, உதகை வட்டாட்சியர் சரவணகுமார், முதியோர் இல்லத்தின் பொறுப்பாளர் தஸ்தகீர், பல்வேறு தன்னார்வலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இந்திய குடிமக்களாகிய நாம் இந்திய ஜனநாயகத்தின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு நம் நாட்டின் சுதந்திரமான நியாயமான எவ்வித அச்சமுமின்றி சாதி, மதம் போன்ற வேற்றுமைகளை பாராமல் தூண்டுதலுக்கும் ஆட்படாமல் தன்னிச்சையாக மனச்சாட்சியின் நம்மை ஆள்பவரை நாமே தீர்மானிக்க நியாயமாகவும் நேர்மையாகவும் எந்தவித 100% வாக்குப்பதிவு எய்திட ஒத்துழைப்போம் என்று உளமாற உறுதியேற்கிறோம்.